Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, முத்துவேல் வந்து சிவனாண்டி கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க, எப்படியாச்சும் அந்த டிரைவர் பையனில் ஜெயிச்சுட்டு அந்த சாமுண்டீஸ்வரிக்கு நம்ம ஏதாச்சும் ஒரு ஷாக் கொடுக்கலான்னு பார்த்தா எதுவுமே நடக்க மாட்டேங்குது, அவன் தான் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கான் அப்படின்வாங்க. அதை கேட்டு சிவனாண்டியோ, ஆமாம் சித்தப்பா, என்ன பண்ணுறதுன்னு தெரியவே இல்லை, எப்படி தான் நம்ம என்ன பிளான் போட்டாலுமே அதை அவன் ஜெயிச்சுட்டு போயிட்டே இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட உடனே முத்துவேலும், சரி இது எல்லாத்தையுமே நம்ம காளியம்மா கிட்ட சொல்லிடலாம் அப்படின்வாங்க. அதை கேட்டு சிவனாண்டி, சித்திக்கிட்ட எப்படி சொல்கிறது, அவங்க கோவப்படுவாங்களே அப்படின்வாங்க. இல்லை, நம்ம பிளான் சொதப்பினாலும் அவள் என்ன பிளான் பண்ணுவாள், அதனால உங்கள் சித்திக்கிட்ட இப்போவே சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுவாங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா காளியம்மா வந்து மாயா கிட்ட எப்படியாச்சும் அந்த மாரியை தூக்கி அந்த ரேவதியோட கதையை முடிச்சிருப்பாங்கன்ற மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. ஃபோன் வரதுனால அட்டன் பண்ணிட்டு, சொல்லு மவனே, என்ன அந்த ரேவதியோட கதை முடிஞ்சிருச்சா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்டு சிவனாண்டி நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. அதுக்கு காளியம்மா செம்ம டென்ஷன் ஆகிட்டு, உங்களை போய் நம்பினோம் பார்த்தீங்களா, உங்களோட பிளானை வந்து நான் நம்பியிருந்தால் நான் பண்ண பெரிய தப்பே, நானே எதனா ஒரு பிளான் பண்ணியிருக்கணும், வெய் ஃபோனை அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிவிட்டு மாயா கிட்ட நடந்தது எல்லாத்தையும் சொல்லிவிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியவே இல்லையா அப்படின்னு வந்து முழிச்சிட்ருப்பாங்க. அப்போ மாயா வந்து, என்ன இந்த மாதிரி ஆயிடுச்சு, நான் இதுக்காகவா ஜெயிலேருந்து வந்து அவளை சுட்டேன், நான் இப்போவே கிளம்பி போயிட்டு அந்த ரேவதியோட கதையை முடிக்காமல் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட காளியம்மா, என்கிட்ட ஒரு பிளான் இருக்குது, அதை நீ ஃபாலோ பண்ணனா கண்டிப்பாக அந்த ரேவதியோட கதையை முடிச்சிடலாம் அப்படின்வாங்க. என்னன்னு மாயா கேட்கும்போது காளியம்மா வந்து சொல்லிட்டு இருப்பாங்க, நீ ஹாஸ்பிட்டலுக்கு டாக்டர் வேஷத்தில் போ, உன்னை யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது, ரேவதியோட மாஸ்க்கு மட்டும் ஆக்சிஜன் போயிட்டுருக்குல்ல, அதை எடுத்துட்டேன்னா கண்டிப்பாக அந்த ரேவதி உயிர் போயிடும், அதுக்கப்புறமா நம்ம நினச்ச மாதிரி எல்லாமே நடக்கும், அந்த சாமுண்டீஸ்வரியும் அவள் பொண்ணு போனதை நினச்சி வருத்தப்படுவா அப்படின்வாங்க. அதை கேட்ட மாயாவும் சரின்னு சொல்லிட்டாங்க. அது போகும்போது இருன்னு சொல்லிட்டு காளியம்மா பார்த்தீங்கன்னா டாக்டர் கோட்டு, அதுக்கப்புறம் ஸ்டெத்தஸ்கோப், மாஸ்க் எல்லாத்தையுமே கொடுப்பாங்க. அதை மாயா போட்டுட்டு நான் போய் அந்த ரேவதியோட கதையை முடிச்சுட்டு வரேன், வெளியே வந்ததே அவள் கதையை முடிக்கணுன்றதுக்காக தான், இதெல்லாம் பார்த்துட்டு என்னால் சும்மா இருக்க முடியாது, இன்றைக்கி அவள் கதை என் கையால் தான் முடிய போகுதுன்னு பேசிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. எங்கள் கார்த்திக், மாரி, மயில் எல்லாருமே காரில் வந்துட்டு இருப்பாங்க. மாரி சாமியை வேண்டிக்கும் போது அவங்களுக்கு நடக்க போகிற விஷயம் முன்கூட்டியே தெரியும். ரேவதிக்கு வரப்போ ஒரு ஆபத்து, மாயா போய் ஆக்சிஜன் மாஸ்க் எல்லாத்தையுமே எடுக்க போகிறது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு உடனே கார்த்திக்கிட்ட உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு கால் பண்ணி சொல்லுங்கள், ரேவதியோட உயிருக்கு ஆபத்து வரப்போகுது, அதனால் அவங்க ரூம்குள்ளே யாரையுமே விட வேணான்ற மாதிரி சொல்லுவாங்க. அதை கேட்ட கார்த்திக்கும் பார்த்தீங்கன்னா சாமுண்டீஸ்வரிக்கு கால் பண்ணுவாங்க. என்ன வந்துட்டிங்களா மாப்பிள்ளன்னு கேட்கும்போது, இல்லை ரேவதியோட ரூம்குள்ளே யாரையுமே விட வேண்டாம் அப்படின்வாங்க. எதுக்காகன்னு வந்து சாமுண்டீஸ்வரி கேட்பாங்க. அதுக்கு கார்த்திக் வந்துட்டு எல்லாத்தையும் நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு ஃபோனையும் வச்சுருவாங்க. இங்கே சாமுண்டீஸ்வரி ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க. அப்போ ராஜராஜன், கவலைப்படாத, அதான் மாப்பிள்ளை மாரியை கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டார்ல, அதான் பேசிட்டு இல்லை, நீ எதை நினச்சும் கவலைப்படாத அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்குள்ளேயே மாயா பார்த்தீங்கன்னா ரூம்குள்ளே போயிடுவாங்க. ரேவதியோட ஆக்சிஜன் மாஸ்க்கையும் எடுக்கிறதுக்கு போவாங்க. கரெக்டாக அங்கே ஒரு சிஸ்டர் வந்துட்டு, மேம் உங்களை வந்து டாக்டர் கூப்பிட்ருக்காங்க அப்படின்வாங்க. எதுக்காகன்னு மாயா கேட்கும்போது, இல்லை ஆப்ரேஷன் தியேட்டரில் எல்லாமே அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணணுமா, அதை பற்றி பேசுகிறதுக்காக அப்படின்வாங்க. அதை கேட்ட மாயா டென்ஷன் ஆகிட்டு, ஒரு நிமிஷம் கொஞ்சம் லேட்டாக வந்திருந்தால் இவளோட கதையை நான் முடிச்சிருப்பேன். ஏன்னா இவ மட்டும் அவன் புருஷனோட சந்தோஷமாக இருக்கணும், நான் என்னோடய மகேஷை பிரிஞ்சு இப்படி கஷ்டப்படணுமா அப்படின்னு டென்ஷன் ஆகிட்டு இருப்பாங்க. அப்போ சிஸ்டர் வந்துட்டு உங்களை கூப்பிட்டாங்க டாக்டர், உடனே போங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே மாயா வெளியே வருவாங்க. கரெக்டாக ஈஸ்வரியும் உள்ளே போவாங்க. சிஸ்டர் கிட்டே போயிட்டு இந்த ரூம்குள்ளே வேறு யாரையும் விட வேண்டாம், டாக்டர் வந்து சொன்னார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட சிஸ்டரும் சரி ஓகே யாரும் வராமல் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லிடுவாங்க. உடனே வெளியே வந்துட்டு ஈஸ்வரி வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போது மாயா வந்துட்டு சே என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியவே இல்லைன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது கார்த்திக் மாரியை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுவாங்க. டாக்டரும் வந்து உங்களுக்கு பிபி எல்லாமே நார்மலாக இருந்தால் நம்ம உடனே பிளட் எடுத்து ஆப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு மாரியை கூப்பிட்டு போயிட்டு பிபி செக் பண்ணுவாங்க. ரொம்ப லோவாக இருக்குது உங்கள் பிபி, நான் போயிட்டு ஒரு ஜூஸ் கொண்டு வரேன் சிஸ்டர் அங்கேருந்து போவாங்க. இதை பார்த்த மாயா அதுக்குள்ளேயே ஒரு பிளான் போட்டுருவாங்க. அந்த ஜூஸில் நம்ம ட்ரிங்க்ஸ் மட்டும் மிக்ஸ் பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக அது பிளட்டில் போய் மிக்ஸ் ஆகிடும், இவளால் பிளட் கொடுக்க முடியாது, அதுக்கப்புறம் ரேவதியோட கதை முடிஞ்சு போயிடும் அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு சிஸ்டரை ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு இருப்பாங்க. சிஸ்டர் வந்து கரெக்டாக ஜூஸ் கொண்டு வரும்போது அவங்களுக்கு ஆப்போசிட்டில் போயிட்டு அவங்கள தட்டி விட்டுருவாங்க. அதனால சிஸ்டர் வேறு ஜூஸ் எடுத்துகிட்டு வரதுக்காக போயிடுவாங்க. உடனே மாயா பார்த்தீங்கன்னா வேறு ஒரு ஜூஸ் ரெடி பண்ணி அதில் ட்ரிங்க்ஸ் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு மாரியோட ரூமுக்கு போயிட்டு இந்தாங்க ஜூஸை குடிங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மாரி வந்துட்டு அப்புறமா குடிக்கிறேன் அப்படின்னாங்க. இல்லை உடனே குடிங்கன்னு சொல்லும்போது இல்லைங்க நான் அப்புறமா குடிக்கிறேன், இங்கே வச்சுட்டு போங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் மாயா பார்த்தீங்கன்னா வெளியே போய் நின்றுட்டு இருப்பாங்க. இங்கே சிஸ்டர் வந்து திரும்பவும் மாரிக்கு பிளட் வந்து எடுத்து பார்ப்பாங்க. எல்லாமே நார்மலாக இருக்குதுங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு டாக்டர்கிட்டையும் போய் சொல்லிவிடுவாங்க. இதை மாயா கேட்டுட்டு என்ன இந்நேரம் ட்ரிங்க்ஸில் வந்து குடிச்சு அவள் பிளட்டில் எல்லாமே கலந்துருக்கணுமேன்ற மாதிரி யோசிச்சு பார்த்துட்டு இருப்பாங்க. ஃப்ளாஷ்பேக்கில் காட்டுவாங்க. மாறி பார்த்தீங்கன்னா யோசிப்பாங்க, நம்ம இந்த ஜூஸை குடிச்சு தான் நம்மளோட பிபியை நார்மல் ஆக்கணுமா, என்னோடய அம்மன் பாட்டை பாடினாலே எல்லாமே நார்மல் ஆகிடுமேனு அந்த ஜூஸை கொண்டு போய் ஊற்றிட்டு அவங்க அம்மன் பாட்டை வந்து பாடிட்டு இருப்பாங்க. அதனாலேயே அவங்களுக்கு எல்லாமே நார்மலாக இருக்கும். இங்கே திரும்பவும் பார்த்தீங்கன்னா சிஸ்டர் வந்துட்டு பிளட் எடுத்துக்கலாமான்னு சொல்லி மாறிக்கிட்டே வந்து பிளட் எல்லாத்தையுமே எடுத்துப்பாங்க. அதுக்கப்புறம் இங்கே எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போது ஒரு சிஸ்டர் வந்துட்டு இதில் சைன் பண்ணி கொடுங்க ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு, இது ஒரு ஃபார்மாலிட்டி தான் அப்படின்னு வந்து கார்த்திக் கிட்டே சொல்லுவாங்க. கார்த்திக் யோசிக்கும் போது ஈஸ்வரி வந்துட்டு சைன் பண்ணி கொடுங்க மாப்பிள்ள, ரேவதிக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்வாங்க. கார்த்திக்கும் பண்ணுவாங்க. மாறி வந்துட்டு நான் போய் சாமி கிட்டே போய் வேண்டிக்கிறேன், பக்கத்தில் இருக்க கோவிலுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. கார்த்திக்கும் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் இருக்க கீழே விநாயகர் கிட்டே போய் வேண்டிப்பாங்க. ரேவதியோட ஆப்ரேஷன் நல்லபடியாக நடக்கணும், அவள் நல்லபடியாக திரும்பி வரணும், அதுக்கு நீ தான் துணையாக இருக்கணும் கடவுள்னு வேண்டிப்பாங்க. நாளைக்கான ப்ரோமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக எல்லா பிரச்சனையும் முடிஞ்சதுக்கப்புறமா ஆப்ரேஷனும் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. டாக்டரும் வந்து ஆப்ரேஷன் எல்லாமே பண்ணிகிட்ருப்பாங்க. வெளியே எல்லாருமே ரொம்பவே பதட்டமாக வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க. இதை பார்த்தா மாயா வந்துட்டு இந்த ஆப்ரேஷன் சக்ஸஸ் ஆகிறதுக்கு விடக்கூடாது, எப்படியாச்சும் நம்ம ஏதாவது பண்ணியே ஆகணும்னு யோசிச்சுட்டு அவங்க செம்மையாக பிளான் பண்ணி கையில் ஒரு கட்டையை எடுத்துன்னு போயிட்டு அங்கே இருக்க பவர் ஃபுல்லாத்தையும் போகிற மாதிரி அடித்து நொறுக்கி விட்டுருவாங்க. அதனால் ஆப்ரேஷன் ஆகிட்டு இருக்கிற இடத்துல பவர் கட் ஆகிடும். அப்போது இதை பார்த்த உடனே எல்லாருமே ஷாக் ஆகிடுவாங்க, என்ன இது பவர் இல்லையேன்னு சொல்லிட்டு மயில் வந்து அங்கே இருக்க சிஸ்டர்கிட்ட என்னங்க பவர் கட் ஆகிருக்கு, ஜென்ரேட்டர் எதுவுமே இல்லையா, உள்ள ஆப்ரேஷன் வேறு நடந்திருக்கே அப்படின்னு வந்து சொல்லி கேட்டுட்டு இருப்பாங்க. அதுக்கிட்டே சிஸ்டர் எங்கள் ஜென்ரேட்டர் இப்போ தான் ரிப்பேர் ஆச்சு, அதை சர்வீஸ் பண்ணுறதுக்கு ஆள் வந்துட்டுருக்காங்க, நீங்கள் எதை நினச்சி கவலைப்படாதீங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்னங்க இப்படி பேசிகிட்டு இருந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னு வந்து டென்ஷன் ஆகிட்டு நேராக கார்த்திக்கிட்ட போயிட்டு என்னம்மா என்ன இந்த மாதிரி ஆயிடுச்சு, என்ன பண்ணுறது அப்படின்னு வந்து கேட்பாங்க. கார்த்திக்கும் என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியாமல் பார்த்துட்ருப்பாங்க. இப்படி அந்த ப்ரோமோ.